வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு ஓல்டு தமிழ் புக்கில் இருக்க இலக்கண குறிப்புகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், விடேன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒழுக்கம் தொழிற்பெயர். படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. காக்க வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். இழிந்த பிறப்பு பெயரெச்சம். கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர். கெடும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. உடையான் வினையாலணையும் பெயர். உரவோர் வினையாலணையும் பெயர். எய்தாப் பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் படர்க்கை பலர்பால் வினைமுற்று. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்புத் தொகைகள். சொலல் தொழிற்பெயர். அருவினை பண்புத்தொகை. அறிந்து வினையெச்சம். கலங்காது எதிர்மறை வினையெச்சம். நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். மடக்கொடி அன்மொழித்தொகை. படராப் பஞ்சவ தேரா மன்னா ஏசாச் சிறப்பின் அடங்காப் பசுந்துணி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். தடக்கை உரிச்சொற்றொடர். செய்கொல்லன் வினைத்தொகை. அவ்வூர் சேய்மைச் சுட்டு. என்கால் என்பெயர் ஆறாம் வேற்றுமை தொகைகள். கெடுக வியங்கோள் வினைமுற்று. சலசல இரட்டை கிளவி. போர்க்குகன் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. கல்திரள் தோள் உவமைத்தொகை. நீர்முகில் திரைக்கங்கை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள். இருந்த வள்ளல் பெயரெச்சம். வந்து எய்தினான் வினையெச்சம். நின்பணி ஆறாம் வேற்றுமை தொகை. இறைவா விளி. அழைத்தி முன்னிலை ஒருமை வினைமுற்று. இருத்தி இருத்தி அல்லது இருப்பாய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. மாதவர் உரிச்சொற்றொடர். அமைந்த காதல் பெயரெச்சம். சீர்த்தது ஒன்றன்பால் வினைமுற்று. தழீஇய அல்லது தழுவிய சொல்லிசை அளபெடை. உணர்த்துவான் வினையாலணையும் பெயர். தீர்க்கிலேன் செய்குவேன் தன்மை ஒருமை வினைமுற்று. கார்குலாம் ஆறாம் வேற்றுமைத் தொகை. தீராக் காதலன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இனிய நண்பன் குறிப்புப் பெயரெச்சம். நெடுநாவாய் பண்புத்தொகை. தாமரை நயனம் உவமைத்தொகை. நனிகடித்து உரிச்சொற்றொடர். நெடுவாய் நெடுநீர் பண்புத்தொகை. என்னுயிர் ஆறாம் வேற்றுமைத் தொகை. நண்ணுதல் பண்புத்தொகை. நின்கேன் நான்காம் வேற்றுமைத் தொகை. செய்வினை வினைத்தொகை. புன்கண் மென்கண் பண்புத்தொகைகள். ஊர அல்லது ஊரனே விளித்தொடர். புன்கண் பெரும்பெயர் அறம்பெறல் புதல்வன் பெருங்குடி கடுங்கோல் செங்கோலன் நன்மொழி பண்புத்தொகைகள்.
உகுநீர் சூழ்கழல் வினைத்தொகை. வாழ்தல் தொழிற்பெயர். நின்னகர் என்பதி ஆறாம் வேற்றுமைத் தொகை. புகுந்து வினையெச்சம். தாழ்ந்த தளர்ந்த பெயரெச்சம். வருக தருக கெடுக வியங்கோள் வினைமுற்று. புதிது புதிது சொல்லி சொல்லி அடுக்குத்தொடர். செந்தமிழ் பண்புத்தொகை. வருக வியங்கோள் வினைமுற்று. பணிந்து வளைத்து புதைத்து வினையெச்சம். தேனும் மீனும் எண்ணும்மை. பார்த்த கண்ணை பெயரெச்சம். கண்ணன் பெயரெச்சம். பொன்னும் துகிரும் முத்தும் பவளமும் மணியும் எண்ணும்மைகள். மாமலை உரிச்சொற்றொடர். அருவிலை நன்கலம் பண்புத்தொகை. செலவொழியா வழி ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். வழிக்கரை ஆறாம் வேற்றுமைத் தொகை. உருவேனில் உரிச்சொற்றொடர். நீர்த்தடம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்கத் தொகை. பந்தர் கடைப்போலி. அணைந்த வாசற் பெயரெச்சம். பொங்குகடல் வினைத்தொகை. பெருமை அறிந்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அறிந்து அடைந்து வினையெச்சம். கரகமலம் உருவகம். பொழிந்திழிய வினையெச்சம். சரணகமலம் உருவகம். தேசம் இடவாகு பெயர். வந்தவர் வினையாலணையும் பெயர். நற்கரிகள் இன்னமுதம் பண்புத்தொகை. ஆக்கி வினையெச்சம். தாய் தந்தை உம்மைத்தொகை. மல்லல் குருத்து உரிச்சொற்றொடர். தீண்டிற்று ஒன்றன்பால் வினைமுற்று. துலங்குதல் தொழிற்பெயர். பூதி சாத்த இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அங்கணர் அன்மொழித்தொகை. நோக்கி வினையெச்சம். எழுந்து சென்று வினையெச்சம். பணிவிடம் ஆறாம் வேற்றுமைத் தொகை. கேளா செய்யா என்னும் வாய்பாட்டு வினையெச்சம். செவியறுத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அறனறிந்து திறனறிந்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. தேர்ந்து வினையெச்சம். கொளல் தொழிற்பெயர். உற்ற நோய் பெயரெச்சம். உறாமை செய்யுளிசை அளபெடை. கொளல் தொழிற்பெயர். ஒழுகுதல் தொழிற்பெயர். வன்மை பண்புப்பெயர். சூழ்வார் வினையாலணையும் பெயர். தக்கார் செற்றார் துணையார் ஆள்வார் வினையாலணையும் பெயர்கள். இல்லை குறிப்பு வினைமுற்று. பகை கொளல் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பொய்யா விளக்கம் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். இருளறுக்கும் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அறனீனும் திறனறிந்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. வந்த பொருள் பெயரெச்சம். அறன் திறன் கடைப்போலிகள். வாராப் பொருளாக்கம் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். விடல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று.
ஈன்குழலி வினைத்தொகை. குன்றேறி ஏழாம் வேற்றுமைத் தொகை. செறுநர் செருக்கு ஆறாம் வேற்றுமைத் தொகை. ஒண்பொருள் என்பொருள் பண்புத்தொகை. காழ்ப்ப இயற்றியவர் பெயரெச்சம். நற்சங்கு வெண்குழை பண்புத்தொகை. மலர்ச்சேவடி உவமைத்தொகை. மீளாள் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். படர்ந்த தெண்டிரை பெயரெச்சம். தொழுது வினையெச்சம். தடக்கரி உரிச்சொற்றொடர். நதிப்பரப்பு ஆறாம் வேற்றுமைத் தொகை. நெடுநீர் பண்புத்தொகை. பொருத்தி வினையெச்சம். வரி உழுகை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. புடைத்து நிமிர்ந்து கிடந்து மடித்து வினையெச்சம். கால் மடித்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. வெள்ளெயிறு பண்புத்தொகை. பெருங்கிரி பண்புத்தொகை. முதிர்ந்த மேதி பொதிந்த மெய் பெயரெச்சம். கவையடிக் கேழல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. செவிபுகா ஏழாம் வேற்றுமைத் தொகை. செவிபுக ஏழாம் வேற்றுமைத் தொகை. நின்ற வேங்கை பெயரெச்சம். செங்கதிர் பெருவரி பண்புத்தொகை. பூதரப் புயல் உவமைத்தொகை. வாள் குழைத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பெருஞ்சிரம் தண்டலி திண்டிறல் பண்புத்தொகை. எழுந்து புதைத்து வணங்கி வினையெச்சம். வல்லுகிர்புலி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. நனிமணம் உரிச்சொற்றொடர். சிரமுகம் உம்மைத்தொகை. உயிர் செகுத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. புகுக வியங்கோள் வினைமுற்று. மலரடி உவமைத்தொகை. நன்று நன்று அடுக்குத்தொடர். கொலைப்புலி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. நோன்றல் தொழிற்பெயர். இவை இவை அடுக்குத்தொடர். பொழிதரு மணி பணைதரு மணி வருபுனல் நிதிதரு கவதை வினைத்தொகைகள். துன்பு துன்பம். உன்னேல் நினைக்காதே. அரி நெற்கதிர். செரு வயல். யாணர் புது வருவாய். வட்டி பனையோலைப் பெட்டி. நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்புப் பெறுதல். பால் பருகினான் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. தலை வணங்கினான் மூன்றாம் வேற்றுமைத் தொகை. வேலன் மகன் நான்காம் வேற்றுமைத் தொகை. ஊர் நீங்கினான் ஐந்தாம் வேற்றுமைத் தொகை. செங்குட்டுவன் சட்டை ஆறாம் வேற்றுமைத் தொகை. குகைப்புலி ஏழாம் வேற்றுமைத் தொகை. உண்கலம் வினைத்தொகை. வெண்ணிலவு சதுரக்கல் இன்சுவை பண்புத்தொகைகள். மல்லிகைப்பூ இருபெயரொட்டுப் பண்புத்தொகை. கபிலபரணர் உற்றார் உறவினர் உம்மைத்தொகை.
கயல்விழி வந்தாள் அன்மொழித்தொகை. வாழ்க வாழ்க அடுக்குத்தொடர். மாமுனிவர் உரிச்சொற்றொடர். கபிலன் வந்தான் எழுவாய்த்தொடர். கதிரவா வா விளித்தொடர். கண்டேன் சீதையை வினைமுற்றுத்தொடர். விழுந்த மரம் பெயரெச்சம். வந்து போனான் வினையெச்சம். வீட்டை கட்டினான் வேற்றுமை தொகாநிலை தொடர். மற்றொன்று இடைச்சொற்றொடர். பாம்பு பாம்பு அடுக்குத்தொடர். கலகல இரட்டை கிளவி. Thank you.